உலகத்திலேயே நான்காவது பெரிய ராணுவ படையோடைய அடி எப்படி இருக்கும்னு காட்டியிருக்காங்க நம்ம இந்திய ராணுவ படை. பாகிஸ்தான் பல ஏவுகணைகளை அனுப்பியும் ஒரு ஏவுகணையை கூட தரையில வெடிக்க விடாம வானத்திலேயே அழிச்ச இந்தியாவுடைய சுதர்சன சக்ரா பத்தி தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூர்ல ஆடி போன பாகிஸ்தான் இந்தியாவுல பதினைந்து நகரங்கள் மேல, குறிப்பா அப்பாவி மக்கள் மேலேயே தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா பாகிஸ்தானுடைய ஒரு ஏவுகணையால கூட இந்திய நகரங்களை நெருங்க முடியல. இதை துல்லியமா தடுத்து நிறுத்தின சக்தி தான் இந்தியாவின் சுதர்சன சக்கரம்னு அழைக்கப்படுற S four hundred. ரஷ்யாவால உருவாக்கப்பட்ட இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆர்டர் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்தியா வாங்கினாங்க. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்தியா வச்ச பேர் தான் சுதர்ஷன் சக்ரா. மொத்தமா அஞ்சு ஆர்டர் பண்ணி மூணு S four hundred இப்போ நம்ம கிட்ட இருக்கிறதாவும் இன்னும் ரெண்டு வர இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த மூன்று எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல ஒன்னு பாகிஸ்தான் எல்லையிலையும் இன்னொன்னு சீன எல்லையிலையும் மற்றொன்றை அவசர கால பயன்பாட்டுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்களாம். ஒரு S four hundred தடுப்பு அமைப்புடைய விலை சுமார் ஒன்பதாயிரம் கோடினும் முப்பத்தைந்தாயிரம் கோடிக்கு கான்ட்ராக்ட் போட்டு இந்தியா russia கிட்ட இருந்து இதை வாங்கியிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த S four hundred எதிரி நாடு தாக்கும் பொழுது அவங்க விமானம், ஏவுகணைகள், ட்ரோனை தன்னுடைய மூன்று அமைப்புகளால தடுத்து நிறுத்தும். இதோட கண்டறிதல் அமைப்பு மூலமா எண்பதுல இருந்து நூறு இலக்குகள் வரைக்கும் கண்காணிக்க முடியுமா. இலக்கை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எங்கிருந்து செலுத்தணும், எவ்வளவு வேகத்துல தடுத்து நிறுத்தணும், எவ்வளவு தூரத்துல இருக்கு, இதை எதிர்கொள்ள எந்த ஏவுகணையை அனுப்பணும்ன்ற முடிவெடுத்து ஏவுகணை அனுப்பி எதிர்நாட்டுடைய ஆயுதத்தை வானத்திலேயே துவம்சம் பண்ணிடுமா. இதே மாதிரி பாகிஸ்தான் கிட்டயும் ஒரு ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பு இருக்கு. என்ன, நம்ம சகோதர ராணுவ வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூர் சம்பவம் பண்ணும் பொழுதே அந்த ஹெச் கியூ நைன் சொல்லப்படுற பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை பாதி காலி பண்ணிட்டாங்க.
இருந்தாலும் நீ ரொம்ப தைரியசாலிப்பா. இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிஞ்சு முன்னாடி நிக்கிறியோ?